சந்தோஷம் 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 சந்தோஷம். Aravind ji is a true master who shares his being, not just being knowledgeable, but through an intense relationship of love and by his gracious presence with the children. The key qualities of Aravind ji, what I have observed all by myself, what I felt personally is lack of desire to dominate and with great meditative understanding and with a great sense of humor and giving a space for each and every child to grow under his divine grace. He believed and created education to be playful, joyful, loving and enlightened existence in Acharya schools. He really a boon to the growing buds. Please, sir, Santhosham.
ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம் உடனே வந்துருமானாக்கா அதுக்கு முன்னாடி ஒன்று வரணும், சமாதானம். சமாதானம் உடனே வருமானு கேட்டாக்கா அதுக்கு முன்னாடி ஒன்று வரணும், அது சாந்தம். சாந்தம், சமாதானம், அப்புறம்தான் சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணுறது, மெனக்கட்டுறது எல்லாமே சாந்தம். சாந்தி சாந்தி சாந்தி. எனக்கு சாந்தி, என்னை சுற்றி இருக்கவங்க சாந்தி, அவங்கள சுற்றி இருக்க எல்லாருக்குமே இந்த உலகம் ஃபுல்லாக சாந்தி. அந்த அமைதி தான் சாந்தியாக நமக்கு கிடைக்கணும். அதுக்காக முயற்சி, ஒரு பிரமாதமான ஒரு ஏற்பாடு. 2011லேருந்து இத்தனை வருஷமாக மெனக்கெட்டு இந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க, அடுத்தடுத்து அடுத்தடுத்தாக வந்திருக்காங்க. இப்போ அடுத்த வருஷம் இங்கேருந்து ஜெனீவாவில் போயிட்டு இந்த உலக சமாதானத்தை நிலைநாட்டுறதுக்காக முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அடுத்த வருஷம் இந்த நிகழ்வு பாண்டிச்சேரிலேருந்து அடுத்தது சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் போய் நடக்க போகுது. ஸோ பெரிய விஷயம், பெரிய ஏற்பாடு. ஸோ இந்த மனசு வேணும். நம்ம சந்தோஷமாக இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இந்த நான் பேசும்போது எல்லாருக்கும் சொல்லுவேன், லவ் you, thank you நம்மளாம் சொல்லுவோம். அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். யாருன்னா ஒருத்தர் எல்லாம் நமக்கு எதாவது செஞ்சாங்கன்னா திருப்பி thank you சொல்லுவோம், லவ் you சொல்லுவோம். அது வந்து ஒரு எனர்ஜி. தேங்க்யூன்றது ஒரு எனர்ஜி, லவ் யூன்றது ஒரு எனர்ஜி. எனர்ஜி வந்து ஒரு மேட்டர் மாதிரி, இந்த பூ மாதிரி எடுத்து கொடுக்கலாம். அது மாதிரி சமாதானமும் சாந்தமும் சந்தோஷமும் ஒரு எனர்ஜி. நம்ம கொடுக்கலாம், நம்மகிட்ட இருந்தால் தான் கொடுக்க முடியும், இல்லாததை கொடுக்க முடியாது. அதை பேரளவுக்கு அபரிவிதமாக.
எடுத்துகிட்டு வந்து நம்ம எல்லாருக்கும் உள்ளுணர்வை கொடுத்த குருமகானுக்கு நம்ம சந்தோஷத்தை நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா அந்த உள்ளார்ந்து அவரோட அமைதியை வளர்த்து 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 ஒரு தீபம் தான் இன்னொரு தீபத்தை ஏற்ற முடியும். அவர் உள்ள இருக்க அந்த அவரோட சாந்தமும் சமாதானமும் அந்த சந்தோஷத்தையும் தான் எல்லாருக்கும் பரவ விடுறாங்க. இப்படி ஒரு ஏற்பாடு உலகம் சமாதானத்துக்கான அந்த வழியை நமக்கு குருமகான் மூலயமா நமக்குள்ள ஒரு அமைதியை கொண்டு வந்து இதுக்கான மெனக்கெட்டு ஏற்பாடு பண்ணி இந்த உலக சமாதான தினத்தை இந்த 11 11 அந்த அந்த சூட்சமம், ஏன்னா அந்த ஃப்ரீக்குவன்சியும் ரொம்ப அட்டகாசமான ஃப்ரீக்குவன்சி, நீங்கள் தேடி பார்க்கலாம். 11 11 இந்த டைமிங்கும் உலகம் ஃபுல்லாக ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டாடப்படுது. 11 11 அந்த ஃபுல் ஃப்ரீக்குவன்சியுமே ரொம்ப ஒரு ஏஞ்சல் ஃப்ரீக்குவன்சி. அது நம்ம இன்னைக்கு இந்த நாள் உலக சமாதான தினத்தை உலக சமாதான நிமிஷமாக நிமிஷமாக ஒரு நிமிஷமாக எல்லா ஸ்கூல்லையும், எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும், கவர்மெண்ட் ஸ்கூல்லையும், எல்லா காலேஜ்லையும் இன்றைக்கி இந்த 1 மினிட் சைலண்ட் மெடிடேஷன் அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சந்தோஷத்தையும் நிறைய அதை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்ச அந்த நிறைவோட ஹாப்பியாக சொல்லிக்கிறோம். ஏன்னா குழந்தைங்க லெவலில் இன்றைக்கி அதை கொண்டு போகணும். தியானம், அமைதி, அவங்க அதை அனுபவிக்கணும். அந்த யங் ஏஜில் இருந்து ஆரம்பித்தா தான் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ தான் அதை செஞ்சாக்கா அந்த 1 மினிட் அந்த மேஜிக் பண்ண முடியும், ஒரு மிராக்கிள் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சிஸ்டம் அழகாக கொண்டு வந்து அந்த மனசு மூச்சும் ஒன்று இணைஞ்சு அந்த அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி அந்த டீப் சைலன்ஸை ஒரு டேஸ்ட் பார்க்குற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா ஸ்கூல்லையும் 11 11 மெடிடேஷன் இந்த வருஷம் ஆரம்பித்தாச்சு. இதை ஒன்றும் டீப்பாக டெய்லி பண்ணுறதுக்கு அடுத்த வருஷமும் இதே மாதிரி உலக சமாதானத்தில் நீங்கள் எல்லா இடத்துலையும் எப்படி பண்ணுறீங்களோ, பாண்டிச்சேரியில் எங்கள் ஆச்சாரிய கல்வி குழுமம் எப்பயுமே அதை கண்டினியூ பண்ணுவோம். 11 11 அன்னைக்கு இந்த வேர்ல்ட் பீஸ் டே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இந்த 11 11 இருக்கிற அந்த 1 மினிட் சைலன்ஸை எல்லா ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நம்ம நிறுவனமும் சரி, நம்ம இந்த உலக சமாதானத்தில் நம்பக்கூடிய எல்லா கல்வி நிறுவனத்துலையும் அதை பேசி அதை கண்டினியூ பண்ணுவோன்ற அந்த 1 minute silent meditation is a மஸ்ட்ன்ற மாதிரி நீட் ஆர் அவர் அதை புரிய வச்சு அதை கொண்டு போகணும். பீஸ்ஃபுல் பாண்டிச்சேரின்னு எங்கள் ஊருக்கு பேர். ஸோ வர்றது எல்லாருமே பீஸ்ஃபுல் பாண்டிச்சேரி தான் வராங்க. ஸோ பீஸ்ஃபுல் பாண்டிச்சேரி இங்கே இருக்கும்போது பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல. அந்த சாந்தம் எங்களுக்குள்ளேயே இருக்கணும், சமாதானம் எங்களுக்குள்ளே இருக்கணும். அந்த சந்தோஷத்தை தான் எல்லாரும் அனுபவிக்கணும். இங்கே வரவங்க எல்லாருக்கும், பாண்டிச்சேரியில் வரவங்களுக்கெல்லாம் அந்த சந்தோஷம் அலைய அனுபவிச்சுட்டு போகணும். ஊருக்குள்ளே வந்த உடனே அந்த தெய்வீக ஆற்றல், அருளாற்றல்கள் எப்பா எல்லாருக்கும் அதுக்கு இவ்வளோ பேர் இங்கே சித்தர்கள் இருந்திருக்காங்க. வேதபுரின்னு இந்த ஊருக்கு ஒரு நல்ல ஒரு பேர் இருக்குது. அவ்வளோ தெய்வீகமான அலைகள் இங்கிருந்து இன்றைக்கி கிளம்பியிருக்கு. உலகம் ஃபுல்லாக அந்த சமாதான அலைகள் எல்லாரும் போய் சேரட்டும். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
Thank you.